வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவு யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா PG TRB எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்காக தான் இந்த பதிவு. நான் வந்துட்டு முக்கியமாக என்ன சொல்ல வரேன்னா, இப்போ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு அப்ளை பண்ணியிருப்பீங்க. அப்ளை பண்ணவங்க எல்லாருமே வந்து படிச்சுட்ருப்பீங்க. ஆல்ரெடி வந்துட்டு இந்த இயர் புதுசாக படிக்கிறவங்களும் இருக்காங்க, ஆல்ரெடி இது இயர்லி டெய்லிக்கும் படிக்கிறவங்களும் இருக்காங்க. இப்போ எந்த மெத்தடில் நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா இந்த எக்ஸாமில் வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக தேர்ச்சி பெறலான்றதை நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் அச்சீவ் பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாம் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ PG TRB eligibility டெஸ்ட்டில் வந்துட்டு நம்ம படிக்கிறோன்னா அது வந்து ஒரு தேர்வு மட்டும் இல்லை, அது வந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து மாற்ற போகிற ஒரு வாய்ப்பாக வந்து நம்மளோட நினைவில் வச்சுக்கணும். ஒன்று சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. பயப்படுறவன் வந்து தோற்று போயிடுவான், முயற்சி செய்கிறவன் வந்து வெற்றி பெறுவான். இதுதான் நம்ம மைண்டில் வச்சுக்கிறது. நம்மளால் படிக்க முடியாது, நம்மளால் இவ்வளோ இருக்குது, நம்ம எப்படி படிச்சிடுவோமா, பாஸ் பண்ணிவிடுவோமா, டைம் வேறு இன்னும் 48 டேஸ் தான் இருக்குது, நம்ம படிச்சிட முடியுமா அப்படின்லாம் நினைக்காம நம்மளால் இந்த 47 டேஸில் 48 டேஸில் நம்மளால் படிக்க முடியும், முயற்சி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டோம் அப்படின்னாவே கண்டிப்பாக நம்ம வந்து வெற்றி பெற்றுவோம். ஒவ்வொரு நாளுமே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் நம்ம வந்து படிக்கணும். ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம படித்தா தான் முன்னேற முடியும். என்றைக்காவது ஒரு நாள் படிச்சுட்டு நான் வந்து பாஸ் பண்ணல, நான் வந்து என்னால் எழுத முடியலன்னு புலம்பிகிட்டு இருக்கிறத விட்டுட்டு இப்போலேருந்து நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி வந்து நம்ம பக்கம்தான். தோல்வியே வந்துட்டாலுமே வந்துட்டு மனம் வந்து நம்ம உடஞ்சிடவே கூடாது. அந்த தோல்வி கூட நம்மளோட வெற்றிக்கான முதல் படி தான். என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நிறைய பேர் இப்போ இன்றைக்கி படிப்போம், இன்றைக்கி படிச்சுட்டு நாளைக்கு கொஞ்சம் டயர்டாயிருவோம், அப்படியே அதை விட்டுருவோம். அப்படி விட்டுறாமல் நம்ம வந்துட்டு டெய்லிக்கும் படிக்கணும். டெய்லி படித்தா மட்டும்தான் நம்மளோட கடின உழைப்பில் தான் வந்துட்டு நம்மளோட வெற்றி இருக்குது. அதை நீங்கள் என்றைக்குமே மறக்கக்கூடாது. நாளைக்கு நம்ம வந்துட்டு டீச்சர் ஆக போகிறோம் அப்படிங்கிற பெருமை வந்து நம்மளுக்கு வந்து சேரப்போகுது. அதை வந்து நம்மளோட கனவாக வைக்கணும். எப்போ பார்த்தாலும் இப்போ வந்துட்டு டிவி பார்க்கலாம், என்ன வேணால் இப்போ வெளில போயிட்டு வரலாம், என்ன பண்ணணும், அப்படியே இருந்தாலுமே நம்ம ஒரு டீச்சர் ஆக போகிறோம் நாளைக்கு. அதுக்கு நம்ம கடின உழைப்பில் நம்ம படிக்கணும், இன்னும் கம்மியான டேஸ் தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நம்ம படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வரப்போகிற PG TRB எக்ஸாமில் படித்து பாஸ் பண்ணி டீச்சராகவும் நம்ம ஆகிடுவோம். அதுக்கு நான் ஒன்று சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. நம்ம வந்துட்டு வாழ்க்கையில் ஒன்றே ஒன்றை மட்டும் நம்ம மறக்கவே கூடாது. Hard work never fail. எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறோமோ நம்மளுக்கு அது அந்தளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக தான் கொடுக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்துட்டு இந்த எக்ஸாம் வந்துட்டு மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. இப்போ வந்துட்டு இந்த எக்ஸாமுக்கு வந்து எப்படி படிக்க போகிறோம் அப்படின்னா, இப்போ இருக்க டேஸ் வந்து 47 டேஸ் தான். ஓகே, டெய்லியும் நம்ம வந்து டார்கெட் பண்ணணும். இப்போ வந்துட்டு இப்போ தமிழ் இருக்குது, இப்போ மேஜர் பேப்பருக்கு இத்தனை மணி நேரம், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு இத்தனை மணி நேரம், அதுக்கப்புறம் சைக்காலஜியில் 30 மார்க் வரும். ஓகே, அதுக்கப்புறமா வந்துட்டு ஜிகே, இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து டைம் செட் பண்ணி ஒரு டைம் டேபிள் மாதிரி எழுதிக்கோங்க. டைம் டேபிள் மாதிரி எழுதிட்டு டெய்லிக்கும் இத்தனை மணி நேரம் நம்ம படிக்கிறோமா ஓகே, நம்ம இன்றைக்கி மேஜர் பேப்பர் இத்தனை மணி நேரம் படித்தோம், தமிழ் இவ்வளோ நேரம் படித்தோம், அதே மாதிரி சைக்காலஜி, ஜிகே, இந்த மாதிரி ஒரு டார்கெட்டில் நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். ஓகே, இன்றைக்கி மண்டேவா, இன்றைக்கி நான் இத்தனை ஹவர் படித்தேன், நாளைக்கு இதை விட நான் கூடுதலாக படிக்கணும், ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு படிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் தான் வந்து டைம் செட் பண்ணி டைம் டேபிள் எழுதி வச்சுக்கணும். இது வந்து முக்கியமான பாயிண்ட்டு. இப்போ நேற்று படித்ததை வந்துட்டு இப்போ இன்றைக்கி படிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி படித்தது உங்களுக்கு எத்தனை நாள் நினைவில் இருக்கும்? ஓகே, நெக்ஸ்ட் வீக் நீங்கள் சொல்லி பாருங்கள் ஞாபகத்தில் இருக்கான்னு. கண்டிப்பாக கொஞ்சம் தான் ஞாபகம் இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணால் ரிவைஸ் பண்ணணும். ரிவைஸ் பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக படிக்க படிக்க ஞாபகத்தில் வந்துகிட்டே இருக்கும். இப்போ இன்றைக்கி படிச்சுட்டு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம தான் படிச்சிட்டோமே அப்படின்ட்டு விட்டுறலாம் கூடாது. நம்ம ரிவைஸ் பண்ண பண்ண தான் அது நம்ம மைண்டில் லாங்காக ஸ்டோர் ஆகும். ஓகேங்களா? இப்போ தேர்ட் ஒன் பாருங்கள். என்னென்னா இப்போ ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன், ஃபஸ்ட்டு டார்கெட் பண்ணணும். என்னென்னாக்கா நம்ம என்னென்ன படிக்க போகிறோம் டைம் டேபிள் போட்டு படிங்க. நெக்ஸ்ட்டு வந்து அதை ரிவைஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னு சொல்ல வரேன்னா, நம்ம மேலே நம்மளே நம்பிக்கை வைக்கலனா வேறு யாரும் வைப்பாங்க நம்பிக்கை? நம்ம நம்பிக்கை வச்சு நம்ம மேலே தன்னம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம். நம்மளால் ஜெயிக்க முடியும், நம்மளால் படிக்க முடியும், நம்மளால் அச்சீவ் பண்ண முடியுங்கிற நம்பிக்கை கண்டிப்பாக வேணும். மனசு சோர்ந்து போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட மனசு சோர்ந்து போச்சுன்னா நம்மளோட கனவு எப்படி நம்ம வந்து வெற்றியாக்குறது? அதனால நம்மளுக்கு நம்ம தான் நம்பிக்கை கொடுக்கணும். நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும், நம்மளால் ஜெயிக்க முடியும், நம்ம வந்து ஒரு நாள் டீச்சராக போகிறோம். ஓகேங்களா? நம்மளை ஃபஸ்ட்டு நம்ம தான் நம்பணும். மற்றவங்க என்ன நம்புறது, என் பையன் டீச்சர் ஆகிடுவான், என் பொண்ணு டீச்சர் ஆகிடுவா அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு நம்ம டீச்சர் ஆவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பிட்டு நம்ம வந்துட்டு உழைப்பு கொடுக்கணும். அந்தளவுக்கு உழைப்பு கொடுத்தோன்னா கண்டிப்பாக நம்ம வரப்போகிற பிஜிடிஆர்பியில் கண்டிப்பாக நம்மளும் வந்துட்டு நம்மளோட உழைப்பு வந்து சக்ஸஸாக மாறிடும். அதில் வந்து எந்த வித மாற்றமும் கிடையாது. இப்போ ஒரு மரம் நம்மள்ட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உடனே நிழல் கொடுக்குமா? கிடையவே கிடையாது. அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பித்து அது வளர்ந்து படிப்படியாக வளர வளர தான் ஒரு பல வருடம் ஆனதுக்கு அப்புறம் தான் அதுவே நிழல் தரும். அது மாதிரி எந்த உழைப்புமே இல்லாமல் நம்ம ஜெயிக்கணும்னா எப்படி? கண்டிப்பாக அதுக்கு வந்து நம்ம வந்து எஃபோர்ட் போடணும், உழைக்கணும், பயப்படவே கூடாது. ஃபஸ்ட்டு நம்ம ஜெயிச்சிருவோமா தோற்றுருவோமான்ற பயமே வேணாம். நம்மளால் ஜெயிக்க முடியும், நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து டைம் சேவ் பண்ணணும். இப்போ வந்து படிக்கிறதுக்காக இப்போ இந்த கம்மியான டேஸில் வந்து எக்ஸாமுக்கு நம்ம அப்ளை பண்ணிட்டோம், இந்த கம்மியான டைமில் வந்து எப்படி படிக்கலாம், எந்தெந்த டைமில் எவ்வளோ படிக்கலாம்னு இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா? அதுதான் நம்ம மன உறுதியோடு நம்ம பொறுமையாக நம்ம வந்துட்டு எதாக இருந்தாலும் நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு சக்ஸஸ் தான். அதில் வந்து எந்த வித சந்தேகமும் கிடையாது. நீங்கள் வந்துட்டு இப்போ ஒரு நாளைக்கு வந்துட்டு இத்தனை மணி நேரம் படிக்கிறேன், இத்தனை மணி நேரம் நான் எழுதி பார்க்குறேன் அப்படின்னு விட்டுட்டாலும் ஞாபகத்தில் வராது. நீங்கள் ஒன் டைம் ரிவைஸ் பண்ணணும். ஓகேங்களா? இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் சைக்காலஜி வீடியோலாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கும் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். ஜிகே வந்துட்டு இன்றைக்கும் நேற்றுலாம் அப்ளை பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுக்கு மேலே உங்களுக்கு வீடியோ வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம்.
என்னோடய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். அதனால் யாருமே மனசை வந்து சோர்வடைய விடாதீங்க. தன்னம்பிக்கையோட முயற்சி பண்ணுங்கள். எல்லாருமே வெற்றி பெறுவோம். இந்த பிஜிடிஆர்பியில் நம்ம வந்து டீச்சர் ஆக போகிறோம். அந்த நம்பிக்கையை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. மற்றவங்க நம்மளுக்கு நம்பிக்கை கொடுக்கணுன்னு கிடையாது. நம்மளோட நம்பிக்கை தான் நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் அதே நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.